மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஏ பிளாக்கில் 400 பிளாட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. வேகன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க வேகன்சியில் இருக்குது. பி பிளாக் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிருச்சு, பாதி வேகன்சியில் இருக்குது. நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து 2500 சதுரடி வரைக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை வந்து DTCP மற்றும் ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷனோடு இருக்குது. ஒரு நிலத்தோட விலை கேட்டிங்க அப்படின்னா 3.75 லட்ச ரூபாய் வருதுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சதுரடியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபாய். இல்லை என்னால் ஒரே ஷாட்டில் 3.75 லேக்ஸ் என்னால் கட்ட முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்காகவே 3/1 EMI option சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டோட ரேட் 3.75 லட்ச ரூபாய் வருதுன்னா நீங்கள் 2.75 லட்ச ரூபாய் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இஎம்ஐயாக கட்டிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஏ பிளாக்கில் 400 பிளாட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. வேகன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க வேகன்சியில் இருக்குது. பி பிளாக் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிருச்சு, பாதி வேகன்சியில் இருக்குது. நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து இருக்குது, வடக்கு மற்றும் தெற்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை வந்து DTCP மற்றும் ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷனோடு இருக்குது. ஒரு நிலத்தோட விலை கேட்டிங்க அப்படின்னா 3.75 லட்ச ரூபாய் வருதுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சதுரடியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபாய். இல்லை என்னால் ஒரே ஷாட்டில் 3.75 லேக்ஸ் என்னால் கட்ட முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்காகவே 3/1 EMI option சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டோட ரேட் 3.75 லட்ச ரூபாய் வருதுன்னா நீங்கள் 2.75 லட்ச ரூபாய் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 அப்படின்னா ஏ லட்சம் முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இஎம்ஐயாக கட்டிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏ பிளாக்ல 400 பிளாட்ஸ் இருந்தது. எல்லாமே பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பாதி வேகன்சியில் இருக்குது. நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து 2500 சதுரடி வரைக்கும் பிரிக்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை வந்து DTCP மற்றும் ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷனோடு இருக்குது. ஒரு நிலத்தோட விலை கேட்டிங்க அப்படின்னா 3.75 லட்ச ரூபாய் வருதுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சதுரடியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபாய். இல்லை என்னால் ஒரே ஷாட்டில் 3.75 லேக்ஸ் என்னால் கட்ட முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்காகவே 3/1 EMI option சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டோட ரேட் 3.75 லட்ச ரூபாய் வருதுன்னா நீங்கள் 2.75 லட்ச ரூபாய் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இஎம்ஐயாக கட்டிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டிலேயே உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏ பிளாக்ல 400 பிளாட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேகன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க வேகன்சியில் இருக்குது. பி பிளாக் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏ பிளாக்ல 400 பிளாட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேகன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க வேகன்சியில் இருக்குது. பி பிளாக் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பாதி வேகன்சியில் இருக்குது.
நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து 2500 சதுரடி வரைக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்க்குற அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏ பிளாக்கில் 400 பிளாட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேக்கன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க வேக்கன்சியில் இருக்குது. பி பிளாக் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பாதி வேக்கன்சியில் இருக்குது. நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து 2500 சதுரடி வரைக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை வந்து DTCP மற்றும் RERA approved இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷனோடு இருக்குது. ஒரு நிலத்தோட விலை கேட்டிங்க அப்படின்னா 3.75 லட்ச ரூபாய் வருதுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சதுரடியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபாய். இல்லை என்னால் ஒரே ஷாட்டில் 3.75 லேக்ஸ் என்னால் கட்ட முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்காகவே 3/1 EMI option சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டோட ரேட் 3.75 லட்ச ரூபாய் வருதுன்னா நீங்கள் 2.75 லட்ச ரூபாய் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இஎம்ஐயாக கட்டிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏ பிளாக்கில் 400 பிளாட்ஸ் இருந்தது, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேக்கன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க வேக்கன்சியில் இருக்குது. பி பிளாக் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பாதி வேக்கன்சியில் இருக்குது. நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து 2500 சதுரடி வரைக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை வந்து DTCP மற்றும் RERA approved இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷனோடு இருக்குது. ஒரு நிலத்தோட விலை கேட்டிங்க அப்படின்னா 3.75 லட்ச ரூபாய் வருதுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சதுரடியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபாய். இல்லை என்னால் ஒரே ஷாட்டில் 3.75 லேக்ஸ் என்னால் கட்ட முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்காகவே 3/1 EMI option சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டோட ரேட் 3.75 லட்ச ரூபாய் வருதுன்னா நீங்கள் 2.75 லட்ச ரூபாய் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இஎம்ஐயாக கட்டிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியமாக கிடையாது. இது மெயினான ஒரு ஊருக்குள்ளார அக்கம் பக்கம் ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல், அதாவது நிறைய வீடுங்க இருக்கக்கூடிய, கடைங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பிளாட்ஸ் இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே 48 ஏக்கரா பரப்பளவு, 1200 பிளாட்ஸ். அதாவது பிளாட்டை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா பி பிளாக் மற்றும் சி பிளாக்னு ஏ பிளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேகன்சின்னு பார்த்தோன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 பிளாட்டு தாங்க நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பி பிளாக் வந்து 50% பிளாட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். மொத்தமாக 350 பிளாட், அதில் வந்து பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பாதி வேகன்சியில் இருக்குது. நிலம் பார்த்திங்க அப்படின்னா 850 சதுரடியிலிருந்து 2500 சதுரடி வரைக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசையில். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை வந்து DTCP மற்றும் ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷனோடு இருக்குது. ஒரு நிலத்தோட விலை கேட்டிங்க அப்படின்னா 3.75 லட்ச ரூபாய் வருதுங்க. நான் ஆரம்பிக்கிட்டிங்கன்னா 450 ரூபாய். இல்லை என்னால் ஒரே ஷாட்டில் 3.75 லேக்ஸ் என்னால் கட்ட முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்காகவே 3/1 EMI option சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டோட ரேட் 3.75 லட்ச ரூபாய் வருதுன்னா நீங்கள் 2.75 லட்ச ரூபாய் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 1 லேக் அமௌண்ட் வந்து 10 மாதம் டைம் டியூரேஷன் எடுத்து மாதம் மாதம் 10,000 இஎம்ஐயாக கட்டிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். ஸோ இது வந்து பல பேருக்குன்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு காட்டுலேயோ மேட்லேயோ உள்ளார கூட்டு போய் காட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சத்தியம்.